Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
யாராச்சும் போலீஸ்க்கு போன் பண்ணுங்களே. கத்தியுடன் வந்த மூத்த அண்ணன், முதுகில் குத்தப்பட்ட அப்பாவி தம்பி, சொத்து பிரச்சனையில் அரங்கேறிய சம்பவம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே அமைந்துள்ளது செட்டிக்குப்பம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன். இவருக்கு நாற்பத்தி நான்கு வயதாகிறது. இவரது தம்பி கவியரசன். இவர்கள் இருவரும் கம்பி கட்டும் வேலையை செய்து வருகின்றனர். காலப்போக்கில் அண்ணன் தம்பி இருவருக்கும் திருமணமாகி அவரவர் குடும்பத்துடன் செட்டிக்குப்பம் பகுதியில் தனித்தனியே வசித்து வருகின்றனர். ஆனால் இந்த இரண்டு குடும்பத்திற்கும் இடையே சொத்து பிரச்சனை தொடர்பாக அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கவியரசன் தொழில் நிமித்தமாக வெளியே சென்றிருக்கிறார். அப்போது வீட்டில் மனைவி பாரதி மட்டும் தனியாக இருந்த சமயத்தில் திடீரென அங்கு வந்த கார்த்திகேயன் சொத்து தொடர்பாக தகராறு செய்திருக்கிறார். இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் கவியரசனிடம் தகவலை தெரிவித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த கவியரசன் அண்ணன் கார்த்திகேயனிடம் என்ன நடந்தது என கேட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை பார்த்த கவியரசனின் மனைவி அவரை சமாதானம் செய்து வீட்டிற்கு அழைத்து செல்ல முயன்றுள்ளார். அப்போது கோபத்தின் உச்சிக்கே சென்ற கார்த்திகேயன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கவியரசனின் முதுகில் சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டார். இதில் பலத்த காயமடைந்த கவியரசன் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே சரிந்து விழுந்தார். இவருடைய அலறல் சத்தம் கேட்டு அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உயிருக்கு போராடி கொண்டிருந்த கவியரசனை மீட்டு குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் கவியரசன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இந்த உயிரிழப்பு கவியரசன் குடும்பத்தையே மொத்தமாக புரட்டி போட்டது. அப்போது உடலை பார்த்து அதிர்ந்து போன உறவினர்கள் அந்த இடத்திலேயே கண்ணீர் விட்டு கதறி துடித்தனர். பின்னர் தகவல் அறிந்து குடியாத்தம் கிராமிய போலீசார் உயிரிழந்த கவியரசனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கார்த்திகேயனை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் இது சொத்துக்காக நடந்த கொலை என தெரிய வந்தது. இதனையடுத்து கார்த்திகேயனை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சொத்து பிரச்சனையில் சொந்த அண்ணனே தம்பியை கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் வேலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.